வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் meriamma பேசுகிறேன். பாருங்கள், ஷீலாவுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். சாம்பார் சாதம் ஆக்கியிருக்கிறேன், பிழைஞ்சிருக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் பண்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வடை கேட்குது சாமி, வடை இல்லாமல் சோறு திங்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது. அதனால தம்பிக்கிட்ட சொல்லி கடையில் ரெண்டு வடை வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பாடு கொடுக்குறேன். சாப்பிடுதான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சொல்லுங்கள், சாப்பிடட்டும். இந்தா ஷீலா, எந்திரி, இந்தாடியே, இந்தா வடை கேட்டியே சாப்பிடு. இந்தா தம்பி போய் மெனக்கண்டு வடை வாங்கிட்டு வந்திருக்கு, இந்த சாப்பிடு. நல்லா இருக்குதா? எத்தனை பேர் உங்ககிட்ட பேசணும் பேசணுங்கிறாங்க, ஷீலா சாப்பிடுச்சா ஷீலா சாப்பிடுச்சான்ட்டு. இந்த சாப்பிட்டு அவங்கக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிடு. நிறைய பேர் பேசணும்னு சொன்னாங்க சாமி. நீ தூங்கிட்ட, உன்னை எழுப்ப முடியல, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தியா, அதனால் இப்போ சாப்பிடு, கொஞ்சம் தெம்பு கிடைக்கும். அவங்க எத்தனை பேர் உன்னை பார்க்கணுங்கிறாங்க. நான் மட்டும் பார்த்தா போதுமா? ஆ, ஷீலாக்காவை பார்த்துக்கோங்க, ஷீலாக்காவை பார்த்துக்கோங்க அப்படி. நல்லா இருக்குதா? வாய் திறந்து சாப்பிடு.
மாமா எங்க?
அது பணம் ரெடி பண்ணணும்ல ஆப்ரேஷனுக்கு, அதனால யாருக்கிட்டையும் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்குது.
ரெடி ஆகலையா?
இன்னும் ரெடி ஆகலை, ரெடி ஆகலை. ரெடியான உன்னை உட்கார வச்சு சோறு ஊட்டுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருப்போம்ல, எப்படியாவது. ஆ, ஓ, அவங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசுகிற. எத்தனை பேர் உன்னை ஷீலாக்கா நல்லா இருக்குதா நல்லா இருக்குதா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்கல்ல, ஒரு வார்த்தை பேசிடு மக்கள்கிட்ட பேசு.
எனக்கு உடம்பு சரியில்லாத இருக்கிற இந்த நேரத்தில் தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், என் மேலே அக்கறைப்படுறவங்க இத்தனை பேர் இருக்காங்கன்னு. நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கடவுள் எனக்கு கொடுத்த சந்தர்ப்பம் இது. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சாமிக்கிட்டேயும் நீங்கள் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர்த்திட்ட நான் பேசியிருக்கிறேன். ஒரு சில பேர்த்திட்ட பேச முடியல. நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கால் பண்ணியிருக்கீங்க, பேச முடியல. தவறாக எதுவும் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக இன்னும் நல்லா நல்லா ஆயிடுவேன். நீங்கள் இருக்கிறீங்க தைரியத்தில், அதாவது உங்களுடைய அன்பு பாசம் எல்லாம் இருக்குன்ற தைரியத்தில் நான் இருக்கேன். எதையும் நான் வந்து காலத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் ஒவ்வொரு சிறு சிறு உதவிகளை தான் எனக்கு செஞ்சுருக்கீங்க. அதனால தான் அப்போல்லாம் படுத்திருந்தேன், இப்போ எழுந்திரிச்சி உட்காந்துருக்கிறேன்னா அது உங்களுடைய அன்பு பாசம் தைரியத்தில் மட்டும்தான். நான் கண்டிப்பாக சீக்கிரமாக எனக்கு ரெடி ஆகிடும். எல்லோரும் வேண்டியிருக்கீங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து எனக்கு கால் பண்ணி உங்களுடைய அன்பு என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய பெண்கள் ஆகட்டும், நிறைய ஆண்கள் ஆகட்டும், காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே எனக்காக ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க. அது வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக பழைய ஷீலாவாக வந்து நான் உட்காருவேன். உடம்பு சரியில்லாத நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி உதவி பண்ணி உதவி செஞ்சுருக்கீங்க. அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன உதவியும் நான் மறக்க மாட்டேன். கண்டிப்பாக எனக்கு உடம்பு ரெடியான பிறகு உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன். சொந்தக்காரங்க பேசலை
சொந்த இத்தனை சொந்த மத்திலேயே உனக்கு இன்னும் சொந்தக்காரரா வேண்டாம் சாமி.
சொல்கிறேன். அதனால நீங்கள் எல்லாரும் எனக்கு சொந்தம்
சொ இத்தனை குழந்தைங்க செல்ல குட்டிங்க இருக்கிற இன்னும் சொந்தக்காரர் உனக்கு வேணுமா?
சொல்கிறேன். சொந்தக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டேன்.
சொந்தக்காரரே வேண்டாம் சாமி. சொந்த நீங்களே எனக்கு சொந்தம், பெரிய சொந்தம். இன்னும் வேறு சொந்தம் வேணுமாம்மா?
சொந்தக்காரங்க எனக்கு வேண்டாம்.
வேண்டாங்கிற வேண்டாம்.
ஏன்னா நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து அக்காவுக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்க, அது ஒவ்வொருத்தர் கேட்கும் போது எனக்கு இத்தனை பேர் இருக்காங்களா, இத்தனை பேர் என் மேலே அன்பு காட்ட இருக்கிறாங்களா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாத்துக்கும் நன்றி. எனக்கு உடம்பு ரெடியான கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஒவ்வொருத்தரோட வீட்டுக்கு நான் வருவேன்.
இதுக்கப்புறம் அவளால் முடியாது பேசுறதுக்கு, இருமல் வந்துருச்சு. எனக்கு சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் தூக்கி நான் அப்படி வீசிட்டேன். அவள் அதே கவலை, சொந்தம் பார்க்கல. சொந்தம் என்ன சாமி சொந்தம்? என் செல்லக்குட்டிக்கு உலகம் பூரா இருக்கிற சொந்தமே எனக்கு பத்தலை, என்ன சொந்தம் வேணுமாவா? ஆ, சொந்தமே வேண்டாம். ஆ சரியா?
எனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் வந்து மாமா எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. மோஷன் போய் யூரின் போய் எல்லாம் எடுத்து பார்த்தாங்க மாமா. அதனால் நல்ல மாமா பார்த்தாங்க. மாமா இப்போ ஏதோ பணம் கேட்க போயிருக்காங்களாம். உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னை எனக்கு வந்து மீட்டு கொடுத்துருக்கீங்க. இன்னும் ஆப்ரேஷன் பண்ணலை, ஆப்ரேஷன் கொஞ்சம் பணம் இன்னும் பத்தலை, அது கேட்க போயிருக்காங்க. ரெடி பண்ணிட்டாங்களான்னு சரி, இல்லை யாராவது உதவி செஞ்சாங்களோ நான் நல்லா ஆகிடுவேன். கண்டிப்பாக பழையபடி நான் வருவேன். மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு உதவி செஞ்சுருங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எல்லார் வீட்டுக்கும் நான் கண்டிப்பாக வருவேன். அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.